இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். நாம் கர்த்தருடைய சத்திய வசனத்தினாலே நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறபடியினால், அவருடைய வார்த்தையினாலே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறபடியினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்கிறதற்கு தீவிரமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷர் பேசுகிற வார்த்தைகளுக்கும் தேவன் பேசுகிற வார்த்தைகளுக்கும் நாம் அதை காது கொடுத்து தீவிரமாய் கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மோசேவை பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையை தீவிரமாய் கேட்காதபடிக்கு கண்மலையை பார்த்து அவர் பேசு என்று சொன்ன பொழுது அந்த கண்மலையை அவன் அடிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அநேக எச்சரிப்பின் சத்தம் நம் காதுகளிலே கேட்டாலும் கூட அதை தள்ளி விடுகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. எனவேதான் கர்த்தராகிய தேவன் நமக்கு நிறைய காரியங்களை இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது சொல்லுகிற பொழுது கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும் என்று சொல்லுகிறார். சாலமோன் அந்நிய தேவர்களுடைய வழிபாட்டில் ஈடுபடுகிற பொழுது கர்த்தர் அவனை எச்சரிக்கிறார். ஆனால் அவன் அந்த சத்தத்தை கேட்கவே இல்லை. யூதாஸ் கடைசி பஸ்காவை அவன் அனுசரிக்கிற பொழுது கர்த்தர் அவனை குறிப்பிட்டு அவனை கண்டிக்கிறார். ஆனாலும் அவன் காது கொடுத்து கேட்கவில்லை. நாம் கேட்கிறதற்கு மிகவும் தீவிரமாய் இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறதற்கு, அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக, அவர் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறபடியினால் நாம் பேசுகிற பொழுது அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் சத்தத்தை நாம் கேட்க வேண்டுமானால் உலக சத்தத்திலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும். எந்த நேரமும் மனுஷ சத்தத்தையே கேட்காதபடிக்கு, மனிதனுடைய காரியங்களை நாம் கட்டுப்பாட்டிலே இருக்காதபடிக்கு தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதற்கு தீவிரமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை படித்து அந்த சத்த வார்த்தையின் சத்தத்தை நாம் இதோ வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவனை நாம் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அவருடைய வார்த்தையினால்தான் நாம் வெளிப்படுத்த முடியும். தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய சமூகத்திலே அமருவதில்லை, அவருடைய வார்த்தையை நாம் கேட்பதில்லை. எனவே தேவ ஜனமே, தேவ சத்தத்தை நீங்கள் தீ தீவிரமாய் கேட்கிற பொழுது, தேவ சத்தத்திற்கு உங்கள் காதுகள் தீவிரமாய் செவி கொடுக்கிற பொழுது உலக சத்தம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உலக மனிதர்கள் உங்களை தொட முடியாது. எனவே கேட்கிறதற்கு தீவிரமாய் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதற்கு, தேவ சமூகத்திலே உட்கார்ந்து தேவன் பேசுகிறதை கேட்கிறதற்கு தீவிரமாய் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை சத்திய வசனத்தினால் ஜெனிப்பித்திருக்கிறபடினாலே நாங்கள் கேட்கிறதற்கு தீவிரமாய் இருக்க எங்கள் காதுகளை விருத்த சேதனம் பண்ணும். எங்கள் காதுகளை நீர் விருத்த சேதனம் பண்ணும்படியாக இந்த நாளிலே நாங்கள் செபிக்கிறோம் அப்பா.
நாங்களே பேசிக்கொண்டு இருக்கிறோமே ஒழிய உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் கேட்காதபடிக்கு இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உங்க வார்த்தையை நாங்க கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாள் அப்படியாய் நாங்கள் ஆரம்பிக்க எங்களுக்கு கிருபைகளை ஊற்றும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.